அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம தோட்டத்தில் வந்துட்டு விதை பயிரிட போகிறோம். அதுக்காக வந்துட்டு பாத்தியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. ரெடி பண்ணிட்டு தண்ணியும் விட்டாச்சு. இதெல்லாம் தம்பிக்கு தான் காலையிலேருந்து செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. வாங்க என்னென்ன விதை போடலாம், எப்படி போடுறாங்க அப்படின்ட்டு பா பார்க்கலாம். வந்துட்டு தண்ணி ஓஸ் போட்டு எல்லாம் தம்பிக்கு தான் செட் பண்ணாங்க. அங்கேருந்து தண்ணி வர மாதிரி ஓஸ் போட்டுவிட்டு ஓடெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. தண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாஞ்சு எல்லா பாத்திக்குமே நல்லா போயிட்டுருக்கு. தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் பாஞ்சதுமே நம்ம விதை ஊன போகிறோம். நர்சரிக்கு போயிட்டு நாங்கள் விதையெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இப்போ போடுறதுக்காக வந்துட்டு சிகப்பு வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய், கொத்தவரங்காய், மிளகாய் விதை மட்டும் எடுத்துருக்குறோம்.
வாய்க்கால் பாயுமே நகரத்துக்கு, வாய்க்காலிருந்து நல்ல செடி வருமே நகரத்துக்கு.
அகிலேஷ் வந்து போடுறாராமா, போடலின்னு கோவமாமா.
இங்கெல்லாம் போட்டாச்சு, அங்க போங்க.
செடி எப்படி வளர்ந்து வருது அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறேன். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.